வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து எந்த தொகுதியில போட்டியிட போறார், அதுதான் இப்போ பரபரப்பாட்டு பேசப்பட்டு வருது. அவர் வந்து காரைக்குடியில வந்து பெரும்பாலும் போட்டியிடுவார் அப்படின்னு வதந்திகள் தகவல் கூட சொல்லலாம். அது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. இப்படி பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது. சமீபத்தில் கூட தண்ணீர் மாநாட்டில் வந்து அண்ணன் ஒரு பதினஞ்சு வேட்பாளரை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதில் குறிப்பாக முக்கியமாட்டு வேதாரண்யம் தொகுதியில் வந்து இடும்பாவனம் கார்த்திக் அவர்களையும், கீழ்வேளூரில் வந்து கார்த்திக் அவர்களையும், நாகப்பட்டினத்தில் வந்து ஃபாத்திமா ஃபர்கானா அவர்களையும் வந்து வேட்பாளராக அறிவிச்சிருந்தாங்க. மீதி சில பேரும் அறிவிச்சிருந்தாங்க. இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு நூறு பேர் கொண்ட பட்டியலை வந்து வேட்பாளராட்டு அவர் வந்து தொகுத்து வெளியிட்டிருந்தாரு. அந்த சமயத்துல தான் வந்து காரைக்குடியில சீமான் அவர்கள் நிற்பாரா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் அவர் காரைக்குடியில தான் நிற்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் வந்து அண்ணன் சீமான் வந்து சென்னை திருவொற்றியூர்ல வந்து போட்டி போட்டிருந்தாரு. அதில் வந்து தோல்வியை தழுவினா தழுவினார். அது வந்து தவிர்க்க முடியாத தோல்வி. ஆனால் ரொம்ப மோசமான தோல்வி அப்படின்னு சொல்ல முடியாது. இப்படி அரசியல் களத்தில் வந்து போட்டிகள் வந்து கடுமையான போட்டிகளாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இருக்கும் அப்படி பார்க்கப்படுது. இந்த சூழ்நிலையில் அண்ணன் சீமான் வந்து பல பல விதமாட்டு பல கட்ட போராட்டமாட்டு அண்ணன் வந்து தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. தண்ணீருக்கு மாநாடு போட்டார், கடலுக்கு மாநாடு போட்டார், மரங்களுக்கு மாநாடு போட்டார், மலைகளுக்கு மாநாடு போட்டார், ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டார். இப்படி பல கட்டமாட்டு அவர் போராடி மக்களோட மக்களிடவே பயணிச்சுட்டு இருக்கிறாரு. இப்படி மக்கள் கூடவே மக்களுக்காகவே பயணிக்கிற ஒரே கட்சி தமிழ்நாட்டில் அப்படின்னு நம்ம பார்க்க போனால் நாம் தமிழர் கட்சி தான். நிறைய இடங்கள்ல வந்து நாம் தமிழர் கட்சி தான், நாம் தமிழர் கட்சி இந்த தடவை வெற்றி வாய்ப்பு பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெற்றி வாய்ப்புனா முதலமைச்சர் ஆவாங்களா அப்படிங்கிற மாதிரி அது வந்து சந்தேகம்தான். ஏன்னா பெரிய பெரிய முதலைகள், அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி தான் பெரிய பெரிய முதலைகள்லாம் இருக்குது. அந்த முதலைகள்லாம் தாண்டி தான் வரணும். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில இடங்கள்ல வந்து சீட்டுகள் பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காரைக்குடியில் அண்ணன் சீமான் அவர்கள் நின்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அதான் சொல்கிறாங்க. அந்த ஏரியா பகுதியில் உள்ள மக்களும் சொல்கிறாங்க. ஒருவேளை அண்ணன் சீமான் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிட்டார் அப்படின்னா இங்கே பல பேருக்கு ஆட்டம் கண்டுறோம். ஆமாம், அது மாதிரி அவர் சொன்ன மாதிரி தான் சும்மாவே இவர் தங்கு தங்குன்னு ஆடுறாரு சீமான் அவர்கள் வந்து. அவருடைய போராட்டங்கள், அவருடைய மாநாடுகள், அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கக்கூடிய பேச்சுகள், அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், இதெல்லாம் வந்து பல பேர் வந்து அவர்களுடைய கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் தான் இருக்கிறாங்க. இதில் காரைக்குடியில் ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா அவர் காலில் சலங்கை கட்டி விட்ட மாதிரி ஆயிரும். அப்புறம் சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டாருன்னா கேட்கக்கூடிய கேள்வியில் அவ ஆள் ஆளுக்கு துண்டானும் துணியானும் தான் ஓட போகிறாங்க.
இவர் சீமானே வாராருனாலே வாராரு சட்டமன்றத்துக்குள்ள அப்படின்னாலே யாரும் உள்ள வ வர மாட்டாங்க. பாதி பேர் லீவ் போட்டே போயிடுவாங்க. அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவர்களுடைய கேள்விகள் வந்து அதிரடியாக இருக்கும், நியாயமாக இருக்கும், கருத்தாக இருக்கும். அதாவது பதில் சொல்ல முடியாத அளவுக்கு உண்டான கேள்விகளை கேட்பாரு. பதில் சொல்ல முடியாத அளவுக்குன்னா ஏன்னா அவங்க செய்கிற வேலைகள் அப்படித்தானே இருக்கும். அதனால இவர் பக்கம் நியாயம் இருக்கும், கரெக்டாக இருக்கும். அதனால அந்த கேள்விகள் வந்து அந்த கேள்வி அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து பதில் இல்லாமல் தான் அவங்க இருப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சா நமக்கு நல்லது தான். எனக்கு என்னை பொறுத்தளவு பாராட்டுகள். அண்ணன் சீமான் வந்து இவ்வளோ வருஷமாட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாட்டு அவர் வந்து களத்தில் நிற்கிறாரு. தேர்தல் களத்தில் எல்லா தேர்தல்லையும் அவர் போட்டி போட்டிருக்கிறாரு. அந்த மாதிரி போட்டி போட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அவர் இப்போ ரொம்ப வேகமாட்டு அவருடைய கட்சி வந்து போயிட்டு இருக்குது. இடையில வந்து நிறைய பேர் அவர் கட்சி விட்டு போயிட்டாங்க. அன் அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து போனது வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக தான் நம்ம பார்க்கணும். அப்புறம் நம்ம இவர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் போனது வந்து ஒரு மைனஸ் பாயிண்டாக தான் பார்க்குறோம். இன்னும் இப்போ இருக்கிறாங்க நிறைய பேர். இன்னும் வந்து இது பத்தாது, இந்த நாம் தமிழர் கட்சியில் வந்து இன்னும் பத்தாது, இன்னும் நிறைய பேர் வளர்த்துக்கணும். இன்னும் நிறைய இப்போ நம்ம சாட்டை துரைமுருகன் இருக்கிறாங்க, இடும்பாவனம் கார்த்திக் இருக்கிறாங்க, பர்த்திமா ஃபர்கானா, கல்யா கார்த்திகா, அப்புறம் ஹுமாயூன் அண்ணன், இப்படி நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் பேசும் பொருளாட்டு யார் அதிகமாக இணையதளத்தில் இருக்காங்கன்னா ரெண்டே பேர் தான், இடும்பாவனம் கார்த்திக், சாட்டை துரைமுருகன். ஓ ஃபர்திமா ஃபர்கானா அப்பப்போ வந்து பேசுகிறாங்கன்னா, ஆனால் இந்த ரெண்டு பேர் தான் இப்போ பேசும் பொருளாட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய வளர்த்துக்கணும், இது பத்தாது. இந்த இப்போ அதிமுக இருக்குது, திமுக இருக்குது, இப்போ விஜய் வேற வந்துட்டாரு. இந்த இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில வந்து இன்னும் நிறைய வளர்த்துக்கணும். நாம் தமிழர் கட்சியோட வேகம் இன்னும் பத்தாதுன்னு தான் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். கிராமங்கள்ல வந்து நாம் தமிழர் கட்சியோட வேகம் இல்லை. இணையதளத்துல வந்து டாப்ல இருக்கிறாங்க, நம்பர் ஒன் அவங்க தான், நாம் தமிழர் கட்சி தான் டாப்ல இருக்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல வந்து பயங்கரமாட்டம் இருக்கும். சொல்ல போனா கிரிக்கெட்டு விளையா கிரிக்கெட் ஐபிஎல்ல எப்படி இருக்கு அதே மாதிரி தான். பால்லாம் பவுன்சர்லாம் டாம் டாம் மூஞ்சிக்கு வரும் பால்லாம். அதே மாதிரி தான் தேர்தல் களத்துலேயும் படு பயங்கரமாட்டு இருக்கும் போட்டிகள் வந்து. இதெல்லாம் தாண்டி வெற்றி பெறணும். நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறணும், வெற்றி வாகை சூடணும். அண்ணன் சீமான் அவர்கள் காரைக்குடியில் நின்னாங்கனாக்கி கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படிங்கிறதான் நம்முடைய எண்ணம். பாப்பா அண்ணன் சீமான் அவர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து இன்னும் நிறைய மாற்றங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. நாஞ்சில் சம்பத் வந்து இப்போ திமுக டிவிகளை போய் சேர்ந்துருக்கிறாரு. விஜய் அவர்களை வந்து ரோடு ஷோக்கு அனுமதி கேட்டு அவங்க வந்து பல கட்டமாட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. புது புதுச்சேரி முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு கேட்டாங்க, அனுமதி கேட்டாங்க, அனுமதி கொடுக்கல.
அப்புறம் சேலத்தில் பிரச்சார கூட்டத்துக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க, அதுக்கும் அனுமதி கொடுக்கல. இப்படி பல கட்ட போராட்டமாட்டம் அவங்கள வந்து ரோடு ஷோ எப்படியா நடத்திடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து போயிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரோடு ஷோ நடத்த போகிறாங்களா இல்லை ஜனநாயகம் படம் படத்தோட ப்ரொமோஷனுக்காக மீ மீட்டிங்கை வைக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா காஞ்சிபுரம் அந்த ரெண்டாயிரம் பேரை கூப்பிட்டு வச்சு அவர் பேசினார் இல்லையா, அப்போ வந்து அவர் பேசியிருந்தார். அதுலேயும் அவர் என்ன பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஜனநாயகன் படத்தில் உள்ள அந்த பாட்டை வந்து ஒரு லைன் எடுத்து விட்டுருந்தாரு. அதுதான் அவர் பண்ணிட்டு இருக்கிற இப்போ ரோடு ஷோ அதுதான். அப்போ இனி வரப்போகிற மீட்டிங்கள்லையும் அவர் பிரச்சார கூட்டம் நடத்தினாலும் சரி, ரோடு ஷோ நடத்தினாலும் சரி, கண்டிப்பாக ஜனநாயகன் படத்தை பற்றி அவர் பேசுவார். நீங்கள் வேணால் எழுதி வச்சு விடுங்க, ஜனநாயகன் படத்தை பற்றி பேசுவார். ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி அந்த கூட்டங்கள் அவருடைய பேச்சுக்கள் இருக்கும். இப்படி தான் களங்கள் போயிட்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சி வேட்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து காரைக்குடியில் நிற்கிறதாட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, பார்ப்போம். அண்ணன் ஜெயிக்க வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.